வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் அனைத்து வேலைகளும் நல்லபடியாக முடிவடைந்தாலும் மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத இடையூறுகளும் பொருளாதார தடைகளும் ஏற்படக்கூடும். முக்கியமான பணிகளை பகல் பொழுதில் செய்து விடுதலும் மதியத்திற்கு பிறகு மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று இடையூறுகளும் தடைகளும் வரக்கூடும். எந்த வேலையை தொட்டாலும் தடையும் தாமதமும் ஏற்படுவதால் ஒருவித தவிப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு எடுத்துக்கொண்ட பணிகளில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த ஒரு குழப்பத்திற்கும் நல்ல தீர்வு கிடைப்பதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மனநிறைவும் மகிழ்ச்சி தருவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலை பளு சற்று அதிகமாகவே தென்படும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் ஒருவித தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே நிதானமாக இருந்து மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து செயல்பட்டீர்கள் என்றால் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட மிக சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் அருகில் உள்ளவர்களை உங்கள் உங்களை பாராட்டி புகழும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தி மகிழ்ச்சி தருவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். மேலும் பல நாளாக குடும்பத்தில் வயதானவர்களின் உடல்நிலையில் பின்னடைவு இருந்தது. இன்று முற்றிலும் தீர்க்கப்பட்டு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குறை நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். கடந்த சில நாட்களாகவே நண்பர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடும் விலகுவதோடு இன்று ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதோடு இன்று பொருளாதாரத்திலும் நல்ல லாபத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக ஒரு முக்கியமான வேலையை முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். தடையும் தாமதமும் வந்தது. இன்று யாவும் விலகப் பெற்று நிறைவாக செய்து முடித்து நல்ல பேரும் வாங்குவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று குடும்பத்துடன் சேர்ந்து கோவில் திருப்பணிகள் செய்தும் தெய்வ வழிபாடும் செய்தும் மன நிறைவு அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.